Welcome back to my channel Jim Karthi. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான தகவல் தான் நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து என்ன அப்படின்னா, குஷியில் வந்து பெண்கள் இலவசமாக வந்து தையல் மிஷின் பெற வந்து ஒரு சூப்பர் சான்ஸு, கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. தமிழக அரசோட இலவச தையல் இயந்திரம் திட்டம் எப்படி வந்து சேர்றது அப்படிங்கிறத இந்த வீ டீ டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். தையல் இயந்திரத்தை வந்து பெறதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாமா, அப்புறம் வந்து அது எப்படி விண்ணப்பிக்கிறது, பெண்களுக்கு வந்து ஒரு சூப்பரான வாய்ப்பு, உடனே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து இலவசமாக வந்து தையல் இயந்திரம் வந்து வேணுமா, அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது நடைமுறையில் இருக்குது, அதனால தான் இதை பற்றின ஒரு பதிவு வந்து நான் உங்கள்கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை தொகை துறையின் மூலமாக வந்து இலவச தையல் இயந்திரம் வந்து பெண்களுக்கு வந்து வழங்கிட்டு வராங்க. அப்புறம் வந்து கைம்பெண்கள், அப்புறம் கைவிடப்பட்ட பெண்கள், பொருளாதாரத்தில் வந்து நலிந்த பிரிவை சேர்ந்த பெண்கள், மாற்றுத்திறனாளி பெண்கள், சமூக ரீதியாக வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள், முன்னாள் படை வீரரோட மனைவி ஆகியோருக்கு வந்து இலவசமாக வந்து தையல் இயந்திரம் வந்து வழங்குறாங்க. ஒவ்வொரு தனி நபரும் வந்து இதுக்கு விண்ணப்பிக்கலாம், அல்லது வந்து பத்து பெண்கள் சேர்ந்து ஒரு குழுவாக கூட விண்ணப்பிக்கலாம். இதன் மூலமாக வந்து அவங்களுக்கு ஆறு தையல் இயந்திரம் வந்து வழங்கப்படும். இதோட ஒரு கட்டிங் மிஷின் வந்து ஓவர்லாக் மிஷின் அப்படின்னா முழு சாதனங்களும் அவங்களுக்கு வழங்கலாம். இலவச தையல் இயந்திரம் வந்து பெற வெறும் பெண்கள் வந்து ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்திற்கு கூட வந்து இருக்கணும். வயதை பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்க விரும்பும் பெண்கள் வந்து தையல் இயந்திரத்தை வந்து பயன்படுத்தவும் அது தொடர்பான பயிற்சியையும் நீங்கள் பெற்றிருக்கணும். இந்த திட்டத்தின் கீழே விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அருகில் இருக்கிற இது பொது சேவை மையம் இருக்கு இல்லையா, அங்கே சென்று உங்களோட ஆவணங்கள் எல்லாத்தையுமே விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப படிவத்தில் வந்து தேவையான விவரங்களை வந்து உள்ளிட்டு விண்ணப்பிக்கணும். விண்ணப்பித்த பிறகு அதற்கான நகல் மற்றும் விண்ணப்ப எண்ணை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். இலவச தையல் இயந்திரம் பெற குடும்ப வருமான நகல், அப்புறம் வந்து ஆதார், பான் கார்டு, தையல் முடித்ததற்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி என்பதற்கான சான்றிதழ் போன்றவற்றை வந்து வைத்திருக்க வேண்டும். குழுவாக வந்து தையல் இயந்திரத்தை வந்து விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முதல்ல வந்து அந்த குழுவுக்கான ஒரு வங்கி கணக்கு வந்து நீங்கள் தொடங்கணும். வங்கி கணக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கியவுடன் பொது சேவை மையத்தில் வந்து விண்ணப்பிக்கணும். விண்ணப்பத்தை வந்து உயர் அதிகாரிகள் சரிபார்த்தவுடன் உங்களுக்கு வந்து தையல் இயந்திரம் வந்து வழங்குவாங்க. இந்த திட்டம் தொடர்பாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வந்து அறிவிப்பு வந்து வெளியிடுவாங்க. தகுதியுள்ளவர்கள் வந்து வா அந்த ஆவணங்களோட சென்று வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து எடுத்துகிட்டு போகலாம். அப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தையல் பயிற்சியில் முழு முழுமையாக வந்து தையல் பயின்று அதற்கான சான்றிதழ் உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணி வாங்கலாம். இது ரொம்பவுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திட்டமாக இருக்கும்.
நம்மளுக்கே தெரியாமல் நிறைய பேர் வந்து எப்படி இதற்கு வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் நிறைய பெண்கள் வந்து இப்போ வீட்டிலே இருந்து தொழில் முனையணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்ருக்காங்க. ஆனால் ஆனால் அதுக்கான சோர்ஸ் வந்து அவங்களுக்கு இல்லை இல்லையா? கண்டிப்பாக இந்த பதிவை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி தொழில் தொடங்கி மேலே முன்னேறணும் அப்படிங்கிற அனைவருக்குமே இந்த பதிவை வந்து கண்டிப்பாக வந்து அனுப்புங்க. இதன் மூலமாக வந்து அவங்களுக்கு வந்து பலன்கள் வந்து கிடைக்கட்டும். பக்கத்தில் இருக்கிற உங்கள் வீட்டு அருகில் இருக்க இ சேவை மையத்தில் போய் நீங்கள் கண்டிப்பாக அணுகி பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லிடுவாங்க. அப்ளை மட்டும் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள், கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படியே நம்மளோட சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.